அனைவர் அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் புறக்கட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பான ஒரு தலைப்பு குடும்பம். குடும்பம் என்ற அந்த ஒரு, ஏனென்றால் குடும்பம் மிக அழகானது. அந்த குடும்பம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு தலைப்பையும் கொடுத்து இந்த அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கும் ஐயாவிற்கு முதற்கண் எனது வணக்கத்தை கூறி நான் வாசிக்க வந்திருக்கிறது கணவன் என்ற தலைப்பு. அன்பை கொடுத்த அழகிய கணவனே, அன்பை கொடுத்த அழகிய கணவனே, ஆதரவாக ஒரு நிமிஷம் பொறுத்தருள்க. அன்பை கொடுத்த அழகிய கணவனே, ஆதரவாக இருந்து வாழ்வில் வழிகாட்டி இல்லறம் என்னும் இனிய பூஞ்சோலையில், இல்லறம் என்னும் இனிய பூஞ்சோலையில் ஈடில்லா இன்பத்தை தரும், ஈடில்லா இன்பத்தை நாளும் கொடுத்தவனே, உயிரும் நீயே உணர்வும் நீயே, உயிரும் நீயே உணர்வும் நீயே, ஊர் போற்றும் உன்னத காவலனே, ஊர் போற்றும் உன்னத காலவ காவலனே, என் கைப்பிடித்த நாள் முதலே ஏக்கங்கள் தீர்த்து வைத்த என் கணவனே, ஏக்கங்கள் தீர்த்து வைத்த என் கணவனே, ஐயமின்றி அனைத்திலும் சாதிக்க வைத்து, ஐயமின்றி அனைத்திலும் சாதிக்க வைத்து ஒளிமயமான எதிர்காலம் கொடுத்த பண்பாளனே, ஒளிமயமான எதிர்காலம் கொடுத்த பண்பாளனே, ஓர் அழகான தாய்மையின் இலக்கணமாய், ஓர் அழகான தாய்மையின் இலக்கணமாய் ஔவை மொழியில் கவி எழுதிட இஃது மட்டுமன்றி தவறுகளை உணர்த்திடும் உன்னதமான உறவுகளை அரவணைக்கும் தெய்வமாய், கோபம் வரும்போது பொங்கி எழும் போக்கிரியாய், குழந்தைத்தனமாக அன்பு காட்டுவதில் குழந்தை உள்ளமுமாய், என்றும் முள்ளும் மலருமாய் என்னோடு முள்ளில் மலரும் ரோஜாவான ராஜாவே, நான் துன்பத்தில் கலங்கும் போது ஆதரவாக தோள் கொடுக்கும் தோழனே, அல்லும் பகலும் காத்திடும் தாயாக கண்கலங்காமல் காத்திடும் கணவனே, என்றும் கா காதலுடன் உன் காலடியில். அன்புடன் திருமதி அமுதா முருகையன். அனைவருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.